ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். நமக்கு பிடித்தவர்கள், பிடிக்காதவர்கள், நமக்கு இருக்கக்கூடிய எதிரிகள் என அனைவரையுமே நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கணும். நமக்கு வந்து அவங்க வந்து வசியம் ஆகணும். அதாவது நம்ம சொல்கிறத வந்து அவங்க வந்து கேட்கணும். அவங்க நம்மளும் பேசினாலே அடிக்கடி சண்டை சச்சரவு வருது அப்படிங்கிற மாதிரி சிலர் வந்து இருப்பாங்க. சில ராசிக்காரர்களுக்கு எப்பொழுதுமே ஒத்து வரவே வராது. ஒன்று அவங்கள விட்டு நம்ம தள்ளி வரணும். அப்படி தள்ளி வராது, அவங்க கூட தான் நம்ம வந்து இருக்கணும் அப்படின்னா இந்த ரெண்டு பொருட்களை உங்கள் கூடவே வச்சுக்கோங்க. அப்படி வச்சுக்கிட்டு நீங்கள் எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலுமே உங்களுக்கு இதனால எந்த ஒரு பாதிப்பும் உங்களுக்கு எதிரிகளும் இந்த ஒரு பொருள் உங்கள் கூட இருக்கிற வரைக்கும் வரமாட்டாங்களாம். இது உங்கள் கூட எப்போதுமே நீங்கள் வெளியே சென்றாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, எப்பொழுதுமே பாக்கெட்டிலோ மணிப்பரிசிலோ உங்கள் கூட இருக்கிற ஏதாவது ஒரு பொருளுடன் இந்த ஒன்று இரண்டு பொருளை உங்கள் கூடவே வச்சிருங்க. இப்படி நீங்கள் வச்சிருக்கிறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டியிலிருந்து அனைத்து விதமான பிரச்சனைகள் வருவதாக இருக்கட்டும், வெளியே சென்றுச்சுன்னா ஆபத்து வரும், பார்த்து போ, வண்டியில போனால் பார்த்து போகணும், ஆக்சிடென்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வீட்டில் அனைவருமே கூறி எங்கே போனாலும் மெதுவாக போ அப்படின்னு கூறுவாங்க. அப்படி அது அனைத்துமே தீர்வதற்கும் எந்த ஒரு பிரச்சனைகள் இல்லாமலும் நம்ம வந்து இருக்கிறதுக்கு, நம்ம போகிற காரியமும் நமக்கு வெற்றிகரமாக நம்ம நினைத்த மாதிரி அந்த காரியமானது நடப்பதற்கும், நீ வேண்டியது நடப்பதற்கும், நீ எந்த ஒரு எக்ஸாமோ எந்த ஒரு செயலுக்கு கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணுறவங்க கவர்மெண்ட் எக்ஸாம் எழுத போகும்போது இந்த ஒரு ரெண்டு பொருளை நீங்கள் உங்கள் கூடயே வச்சுட்டு அதுக்கப்புறமா போய் நீங்கள் எக்ஸாம் எழுதுங்க. கட்டாயமாக நீங்கள் நினைத்த மாதிரி நீங்கள் நினைத்த அளவுக்கு அதில் வந்து நீங்கள் தேர்ச்சியானது பெறலாங்க. இது வந்து காஞ்சி மகான் mahaperiyava அவரது பக்தரிடம் அறிவுறுத்தியிருக்கிறார். இந்த ரெண்டு பொருள் இருக்கிற உன் கூட இருக்கிற வரைக்கும் உன்னை யாராலையுமே அசைக்க முடியாது. உன் வாழ்க்கையில நீ தான் ராஜா, நீ சொல்றது தான் முடிவு, நீ எடுக்கிறது தான் முடிவு அப்படிங்கிற மாதிரி காஞ்சி மகான் பக்தரிடம் அறிவுறுத்தியிருக்கிறார். எனவே தவறாம இந்த ரெண்டு பொருளை நீங்க தனித்தனியா வச்சீங்கன்னா அதுல வந்து பயன் வந்து இருக்காது. இந்த ரெண்டு பொருளும் ஒண்ணுவால இருக்கிற மாதிரி நீங்க வந்து வச்சுக்கணும். ரெண்டுமே எப்பொழுதுமே டச் பண்ணிட்டு இருக்கணுமாங்க. அப்படி இருந்தாதான் என்னுடைய பலனானது, இதனுடைய சக்தியானது வெளிப்படுமா. உங்கள் அனைவருக்குமே தெரிந்திருக்கும், ஒரு பொருளானது அனைத்தையுமே வசியம் செய்யக்கூடியது, பெயர் சொல்லக்கூடாது என்று அழைக்கக்கூடிய வசம்பு ஒரு பொருள். இந்த ஒரு வசம்பையும் அது கூட மிளகு இருக்குல்லவா, மிளகை ஒரு 3 மிளகோ 6 மிளகோ உங்க கூடவே நீங்க வந்து வச்சிருங்க. அப்படி வச்சுக்கிண்டு குறைந்தளவு 3 மிளகு இருந்தாலே போதும். இந்த 3 மிளகும் உடையாம இருக்கணுமா, நீளமா எந்த ஒரு உடையாமலும் சுத்தபத்தமா இருக்கணுமா. அந்த மிளகையும் ஒரு வசம்பையும் எடுத்து வச்சுக்கிட்டு எங்க போனாலும் போங்க. நீங்க போற காரியம் வெற்றிகரமா நடக்கும். உங்களுக்கு எவ்வளவு பெரிய தடங்களும் வராம இருக்கும். எந்த விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வானது கிடைக்கும். ஒரு நல்ல முடிவு வந்து எடுக்கிறோம், ஒரு நல்ல விஷயத்துக்கு செல்றோம் அப்படின்னா நீங்க இந்த ரெண்டு பொருளை மட்டும் உங்க கூடவே வச்சிருங்க. இதனால மிகப்பெரிய அளவுக்கு உங்களுக்கு நன்மைகளானது நடக்கும். இது காஞ்சி மகான் mahaperiyava அவரது பக்தருக்கு அறிவுறுத்தின ஒரு எளிய பரிகாரம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.